வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்கள் ஜாதகப்படி என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்கும். வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் 7ல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, வியாபார ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 3ஆம் அதிபதியான சந்திரன் வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்கள், வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாயில் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு, உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து 6ல் வந்து நீச்சமாக இருக்கும். வேலை விஷயங்கள் வந்து பாசஸ் நிறைய கேள்வி கேட்குறது, அதனால் சின்ன சின்ன மன உளைச்சல் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வீடு, நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள், சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட்டும் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து அங்கே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருங்க. ஆனால் செவ்வாய் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து முன் கோபங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 2இல் 3இல் வந்து உச்சமாகிறது. ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா வந்து ஒரு கெட்ட ஒரு நமக்கு வந்து நெகட்டிவான ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ பேசும்போதோ மற்றவங்க ஏதாச்சும் பேசிட்டாங்கன்றதுக்காகவோ மன வருத்தம்லாம் பண்ணுறதை விட்டுட்டு எது ரியாலிட்டி அப்படிங்கிறத வந்து யோசித்து முடிவெடுங்க, ஓகேங்களா? ஸோ ஏதாச்சும் கேட்டுட்டு அதுக்கு ரியாக்ட் ஆகி கத்தாமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி வந்து என்றைக்கு 3ல் இருக்கும், அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரும். தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. 12ஆம் அதிபதி 7 கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன முன்கோபங்கள் இருந்தாலும் அது வந்து எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் பண்ணிவிடுவீங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கோபத்தை தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள், இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்தா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி வந்துருங்கள். சூரியன் 4ஆம் அதிபதி 6இல் நீச்சமாக இருக்கும்போது வேலை விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் சின்ன சின்ன செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாத ஒரு தர்க்கங்களை தவிர்த்துக்க ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அது மட்டும் தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திங்கள் செவ்வாய் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன செலவுகள் தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி இருந்தால் செவ்வாய் வந்து 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு கோபங்கள், அதீதமான கோபங்கள் வரும். ஸோ அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்திருங்கள். ராகு வந்து பார்த்திங்கன்னா 10லிருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் லோன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பெரிய லோன் எதாவது அப்ளை பண்ணி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு குருங்கிறவர் வந்து அவர் வந்து அஷ்டமாதிபதியாக வரும்போது ஒரு அதீதமான அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் 3இல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்டு, செக்ஸ் இதெல்லாம் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி யோசித்து முடிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரும். பக்கத்து வீட்டுக்காரரிடம் கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 11ஆம் அதிபதி வக்கரமாக இருந்து அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. திடீர் ராஜ யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது இந்த சனி தசாபுத்தி அந்த. பட் சனி வக்கரமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து 7ல் இருக்கார். 7ல் இருக்கும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வளர்ச்சியும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ அவங்களோட முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்தாங்க. கேது 4ல் இருக்கும்போது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம், லோன் அப்ளை பண்ணி லோன் கிடைக்கிறது, சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ தாயார் வந்து கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் அற்புதமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குறது வந்து லட்சங்களை குவிக்கும் சாமியார்கள். ஸோ சாமியார்னாலே யாருங்க? அவங்க வந்து முற்றும் துறந்தவர்கள், மக்களுக்காக சேவை செய்கிறவங்க. ஸோ இப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு கார்ப்பரேட் லெவலில் வந்து நான் வந்து டீச்சர்ஸை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. பட் சில சாமியார், ஒரு சில சாமியார்கள் வெளியில் வந்து நான் ரொம்ப நல்லவன், ரொம்ப இதுங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறவர்கள் பட் அவங்களுடைய சிஸ்டமே எப்படி இருக்குன்னா, வேறு லெவலில் வந்து அவங்க பணம் பண்ணுறதா தான் வந்து அவங்க குறிக்கோளாக பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸஸ் போடுறாங்க. அந்த கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா பல லட்சங்களை வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சம்பாதிக்கணுங்கிறது தான் வந்து அவங்களுடைய மோட்டிவாக இருக்குது. அதில் வந்து நான் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அனுபவத்தை தான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் நான் அட்டன் பண்ணேன். அது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குரூப் தான். பட் அங்கே என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலே சொல்லி கொடுத்தாங்க. பட் அது எதுவுமே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு இதில் இல்லவே இல்லை. ஏன்னா வந்து அவங்கள வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு என்டர்டெய்னர் மாதிரி தான் கொண்டு போனாங்க. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டு கொஞ்சம், ஏன்னா அவங்க வந்து ஒரே கிளாஸஸாக போனால் போர் அடித்து தூங்கிடுவாங்களோன்ட்டு அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. பட் அதை வந்து அவங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து நிறைய நேரங்கள் விரயமாக்கப்பட்டுச்சு. அதுக்கு வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து பல கோடிகள். என்னை பொறுத்தவரை வந்து எப்படி ஒரு 2-3 கோடி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோமே. பட் அது வந்து காசு கம்மி தான். பட் இருந்தாலும் அந்த சொல்லி கொடுத்த அந்த வித்தைங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் வேற ஒரு இதில் வந்து ரொம்ப வல்லுநர் அவர். ஸோ அவர் வந்து நான் சொன்னேன்னா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, நான் அவரை பர்டிகுலராக சொல்லலை. அவரோட கிளாஸ் வந்து ஒரு ஊரில் போட்டாருங்க. அவர் காலைல 7 மணிக்கே போட்டார். காலைல 7 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரை, அடுத்த நாளும் 12 மணி வரை வந்து ஒரு கிளாஸ் போட்டார். நானும் வந்து ரொம்ப பெருசாக அவங்க வந்து இந்த கண்டென்ட் பெருசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்டன் பண்ணோம். பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏமாற்றம் தான் இருந்தது. ஏன்னா வந்து அங்கே நடந்ததே வேறு மாதிரி இருந்தது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே நீயா நானா மாதிரி உட்காந்து சும்மா வந்து நீயா நானா சொல்வதெல்லாம் உண்மை எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. கேள்வி பதில் இந்த மாதிரி எல்லாமே ஒரு அரட்டை கச்சேரியாக தான் இருந்தது. இதில் காமெடி என்னென்னா, அந்த கேமராமேன்ட்ட கேட்கும்போது அந்த கேமராமேன் என்ன சொன்னான்னா, எப்பா இது ஓடுதாப்பானா, இல்லை இல்லை சும்மா செட் பண்ணி ஓட வச்சுருக்காங்க, அடுத்த நாள் நைட்டு ஒரு 15-20 நிமிஷம் தான் வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதோட சும்மா தான் ஓடுதுன்னு சொல்லணும். இப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். மற்றவர்களுடைய நேரங்களை விரயம் பண்ணி காசு பண்ணும். அவர்லாம் வந்து ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் without income tax is earned more than 25 lakhs. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பெருசாக ஏர்ன் பண்ணார். அதுக்கு அடுத்தது இன்னொரு சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைக்கே 10,000 ரூபா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு 280 பேர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போடுறாரு. அப்போது 28 லட்சம் ஒரே நாள் செலவு. 5 லட்சம்னா கூட 23 லட்ச ரூபா பாக்கெட்டில் போடும். பட் அவர் என்ன சொல்ல, ஒரு நாள் என்ன கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு யோகத்தையோ ஒரு கிளாஸஸையோ வந்து நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்க முடியும்? கற்றுக்க ரொம்ப கஷ்டங்க, எனக்கு தெரியல. ஏன்னா வேதாந்திரி மகரிஷியுடைய கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெஸ்ட்டு, the best. அவங்க க்ளீனாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு சில 1-2 சாமியார் நல்லாவே இருந்தது. ஓகேங்களா? பட் வேதாந்திரி மகரிஷி ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து பர்டிகுலராக வந்து வார வாரம் வந்து கிளாஸஸ் எடுத்து கிளியராக வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம இப்போ இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து இது நமக்கு ஒர்த்து தானான்றதை யோசிச்சு பாருங்கள். கார்ப்பரேட் சாமியார்கள் போடுற ரேட்டை வச்சு நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ணலாம். ஒரே நாளில் 25 லட்சம் 30 லட்சம் சம்பாதிக்கணுன்னு தான் அவங்களுக்கு எண்ணமாக இருக்க வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அவங்க சப்போஸ் நீங்கள் ஒரே நாளில் கற்றுக்கிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ண முடியுமானா பண்ணவே முடியாது. அதனால் யோசிங்க.
யார் பர்டிகுலராக வந்து weekly weekly கரெக்டாக நான் வந்து கிளாஸஸ் போட்டு முறையாக சொல்லித்தரேன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட படிச்சுக்கோன்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேட்டில் வந்து இது ஒரு பெரிய ஃபேஷன் ஆகி போச்சு. ஒரு 25 லட்சம் 30 லட்சம் ஒரே நாளில் அல்லணுங்கிறது தான். ஸோ புத்திசாலித்தனமாக மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு யார் குருநாதருங்கிறத வந்து நம்ம தேடணும், தேடினா தான் கிடைப்பாங்க. பட் கரெக்டான குருவை கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.